மூளையில் கட்டிகளை அடையாளம் காண யாழ் மாணவனின் புதிய கண்டுபிடிப்பு. இன்று சீனாவிற்கு பயணமாகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. வவுனியாவில் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்படவிருக்கும் நெல். பட்டதாரிகள் அல்லாத சகல ஆசிரியர்களுக்கும் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவித்தல். மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன் வரதராயன் டிலெக்சன் என்பவரினால் புதிய இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூரில் பிறந்து காரைதீவு விபுலானந்த மத்திய கல்லூரியில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரிக்கு சென்ற வரதராயன் டிலெக்சனால் மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணும் செயற்திட்டமான the brain tumour navigation system project வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியின் மெச்சட்ரானிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி பிரிவின் இறுதியாண்டு மாணவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புனித ஹஜ் யாத்திரைக்காக மூவாயிரத்தி ஐநூறு இலங்கையர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் சவுதி அரேபியா ஜெட்டாவில் கையெழுத்திடப்பட்டுள்ளது என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்போது புனித ஹஜ் யாத்திரையில் ஈடுபடுபவர்களுக்கான வசதிகள் மற்றும் யாத்திரையில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வதற்காக இன்று திங்கட்கிழமை நாட்டிலிருந்து பயணமாகின்றார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது முதலீடு, மின்துறை, மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் கள விஜயத்தில் பயணிக்க உள்ளதாகவும் பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் நெல் கிலோ நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் கொள்வனவு செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் நா ஸ்ரீகாந்தராஜா தெரிவித்தார். தற்போது நெற்செய்கை அறுவடை ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் எமது விவசாயிகளின் நன்மை கருதியும் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களால் விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய உதவியாகவும் காய்ந்த நெல்லை கிலோ ஒன்றுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வீதமும் காயாத நெற்களை நூற்றி பதினைந்து ரூபாய் வீதமும் கொள்வனவு செய்வதற்கு வவுனியா பலநோக்கு கூட்டுறவு சங்கம் தீர்மானித்துள்ளது. பொங்கல் தினத்திற்கு பின்னர் வவுனியா பலநோக்கு கூட்டுறவு சங்கம் நெல்லை கொள்வனவு செய்ய உள்ளதாகவும் விவசாயிகள் நெல்லை வழங்க விரும்பின் ஓமந்தை, ஆறுமுகத்தான், புதுக்குளம், கல்நாட்டியகுளம், ஈச்சங்குளம் பகுதிகளில் உள்ள பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் களஞ்சிய சாலைகளில் நெல்லை கையளிப்பதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மூன்று பாராளுமன்ற ஊழியர்கள் சேவையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இடைநீக்கம் செய்யப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்கள் பாராளுமன்றத்தின் சமையல் மற்றும் சிற்றூழிய துறையின் உதவி பணியாளர்களாக காணப்படுகின்றனர். குறித்த குற்றச்சாட்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்டில் பதிவாகியிருந்ததை தொடர்ந்து சம்பவத்தை விசாரிக்க முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி குசலா சரோஜினி வீரவர்த்தன தலைமையிலான குழுவால் உள் விசாரணை நடத்தப்பட்டு நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பாராளுமன்ற நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மருந்துகளை பரிசோதிக்க ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தவுள்ளதாகவும் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையில் ஒன்று அல்லது இரண்டு ஆய்வகங்களை நிறுவுவதில் கவனம் செலுத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த துமிந்த சில்வா நேற்று தொடக்கம் மீண்டும் வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு வழங்கப்பட்டிருந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பு ரத்து செய்யப்பட்டு அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். எனினும் கடந்த பதினோராம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் அவருக்கு திடீர் சுகயீனம் ஏற்பட்டு உடனடியாக தேசிய மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் தொடர்ந்தும் சிறைச்சாலையில் தங்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என கூறப்படுகின்றது. அரசாங்க பாடசாலைகளின் பட்டதாரிகள் அல்லாத சகல ஆசிரியர்களும் எதிர்வரும் மே மாதம் நடைபெறும் அரசாங்க ஆசிரியர் கல்லூரி இறுதித் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரீட்சையை எழுதுவது கட்டாயமானது என கூறப்பட்டுள்ளது. பரீட்சை எழுத விரும்பும் அரசாங்க பாடசாலை ஆசிரியர்கள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னர் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் சுற்றறிக்கை ஒன்றினூடாக அறிவுறுத்தியுள்ளது.